மொட்டை பரட்டை நேயர்களே, நேயர்களே அப்படின்றதுடைய ஃப்ரெண்ட்ஸ் இப்படி சொல்லலாம். சரி, அந்த subscribe, like, share, bell button எல்லாம் பண்ணிவிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ரீ ரிவ்யூ முன்னோட்டம் அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் ரெட் எட். ஓகே, எதுவாக இருந்தாலும் அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன், வேறு யாரும் பண்ண முடியாது. சரி, சன் பிக்சர் தயாரிப்பில் வந்திருக்க நம்ம ராயன் படத்தை பற்றி தான் இன்றைக்கி ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதில் யார் ஹீரோ அப்படின்னு சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம dhanush சார் தான். அது ஹீரோ மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பவர் பாண்டி, ஸோ அது பண்ணியிருக்காரு. இது செகண்ட் டைரக்ஷன் அவர் பண்ணுறது. இதில் என்ன பெருசாக ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாமே நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, நடிகர் பட்டாலும் ரொம்ப பெருசாக இருக்குது. நடிப்பு அரக்கன் எஸ்.ஜே. சூர்யா அப்படியே சொல்லிட்டு போகலாம், பிரகாஷ் ராஜ் சார், அது மாதிரி பெரிய லிஸ்ட் இருக்குது. அது பத்தாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் 3 பேர் நடிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நடிகர் பட்டாலும் பெருசாக இருக்குது. சரி, அதை தாண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் இசைப்புயல், அவர் மியூசிக்கில் கலக்கியிருக்காரு பாடல்களில். பேக்ரவுண்ட் மியூசிக் நாளைக்கு தான் தெரியும், படம் ரிலீஸ் ஆனதான். பாடல்கள் வந்து ஒரு தரப்பு சூப்பர்ன்றாங்க, ஒரு தரப்பு நல்லா இல்லைன்றாங்க. ஸோ அப்போ அது ஆவரேஜ் தான். ஸோ மியூசிக்கும் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நாளைக்கு தான் நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கு அடுத்து வந்து கதை திரைக்கதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னா, இதுக்கு முன்னாடி dhanush சாரோட பாப் பாண்டி அதை தான் பார்க்கணும். அது கொஞ்சம் தொய்வு தான் வச்சுக்கோங்களேன், பெரிய ஸ்பீடு இருக்காது. சரி, இதை விட தாண்டி dhanush சார் வந்து லாஸ்ட்டாக எப்போ பெரிய மெகா ஹிட் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு தேடுற தேடுற தேட தேடிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக ஒரு 5 வருஷத்தில் dhanush சாரோட மெகா ஹிட் படம் ஏதாவது வந்தால் சொல்லுங்கள், பார்க்கலாம். பட் நானும் தேடி பார்த்து கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க, சரிங்களா? இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது என்ன ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி, லைக் வட சென்னை, இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் ரவுடிசம் இதை பேஸ் பண்ணி தான் கதை இருக்கும் அப்படின்றது சினிமா வட்டாரத்து செய்தி. இதை தாண்டி பெருசாக இந்த படத்தில் ப்ளஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் கலெக்ஷன் வந்துடும், ஓரளவுக்கு ஓடிடும். அதை தாண்டி படம் எப்படி ஓடுன்றது நமக்கும் தெரியல, ப்ரொடியூசருக்கும் தெரியல தான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இதில் வேற என்ன பெருசாக ப்ளஸ் இருக்குது இந்த படத்துலன்றதை தயவுசெய்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். வழக்கமாக நம்ம எல்லா படத்துக்கும் ப்ரீ ரிவ்யூ பண்ணுறோம். இந்த படத்துக்கும் ப்ரீ ரிவ்யூ அப்படின்னு போகுது 100க்கு 30 பிலோ தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமீப காலமாக வந்து dhanush சாருக்கு கதை செலெக்ஷன், திரைக்கதை அது எதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். அது ஏன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக ஒரு 10 வருஷம் எடுத்தாலே அவரோட ஹிட் என்னன்னா கர்ணன், வடசென்னை, அதுக்கு முன்னாடி VIP 1, அவ்வளோதான். இதை தாண்டி வந்து அவர் பெருசாக ஹிட் எதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதோ செல்வராகவன் சார்லாம் கூட ஒர்க் பண்ணுறாரு அப்படி இப்படின்றாங்க. பட் என்னோட அசிம், அதாவது நம்ம மொட்டை பாட்டு சேனலுடைய ரிவ்யூ என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100க்கு 30 ஃபெயில் தான், பாஸ் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், 35 தான் பாஸு. ஸோ அதனால் பெரிய சந்தேகம் தான் இந்த படம் வெற்றி அமையிறது. அப்படி மீறி வெற்றி அமைந்தால் தனுஷ் ரசிகர்களுக்கும் தனுஷாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும். அதர்வைஸ் அடுத்த படத்தோட ரிவ்யூவோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், பை.